Hello friends, welcome to our channel Oh My Thagaval. நம்ம பார்த்தீங்கன்னா Family யோட இங்கே வேகஸ் சிட்டியில் தான் இப்போ வந்து வெக்கேஷனை வந்து செம்மையாக வந்து ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ எக்ஸாக்டாக வந்து ஒரு ஈவினிங் நைட் டைம் கிட்ட ஆகுதுங்க. அதனால தான் அப்படியே ஒரு சிட்டி வாக் மாதிரி நடந்து போகலாம் அப்படின்ட்டு வந்துட்டே இருக்கோம். இந்த பர்டிகுலர் Las Vegas சிட்டியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, லைக் நீங்கள் மார்னிங் டைம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதோட நைட் டைம் வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். லைக் நீங்கள் எங்கே திரும்பினீங்கனாலும் அப்படியே பல பல பலன்னு அந்த லைட்டிங்ஸ்லாம் வந்து அவ்வளோ வைப்ரண்ட்டாக இருக்கும். அதனாலேயே எங்கள் வேகஸ் சிட்டியில் எப்படின்னா நம்ம நடந்து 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 எவ்வளோ நடந்தாலும் நமக்கு சலிக்கவே சலிக்காது. ஆக்சுவலாக போர் அடிக்காது, கால் வலி கூட பெருசாக தெரியாது. ஏன்னா அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு நடக்கும்போது அப்படியே போயிடுவோம், நம்ம எவ்வளோ டிஸ்டன்ஸ் போகிறோன்னே தெரியாது. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஸ்கை பிரிட்ஜ் மேலே தாங்க நடந்து போயிட்டே இருக்கும். ஸோ வேகஸில் இந்த மாதிரி பிரிட்ஜஸ் வந்து நிறைய இருக்கும். ஏன்னா வந்து ஒரு ஒரு ஹோட்டலுக்கும் கனெக்டிவிட்டி வந்து இந்த மாதிரி ஈஸியாக நடந்தே போய்க்கிற மாதிரி தான் ஸ்ட்ரக்சர் வந்து பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம கீழே வந்து ரோட் சைடில் போயிட்டு கிராஸ் பண்ணணும் அப்படின்ட்டு அவசியமே இல்லை. ஃபர்ஸ்ட் இப்போ வந்து Cosmopoliton அப்படிங்கிற ஒரு ரெசார்ட் அண்ட் கசினோக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இதுவுமே வந்து ஒரு பயங்கர ஒரு லக்ஸூரியஸான ஒரு ஹோட்டல் தான். இந்த ஹோட்டல் உள்ள இன்டீரியர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மாடர்ன் அண்ட் லக்ஸூரியஸான ஒரு தீமில் வந்து டிசைன் பண்ணி கட்டி வச்சிருக்காங்க. எகெயின் இந்த Cosmopoliton எப்போ வந்தாலுமே எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்சனலாக வந்து ரொம்ப நஸ்டாலஜிக்காக ஃபீல் ஆகும். ரீசன் வந்து பார்த்தோன்னா பேண்டமிக் முன்னாடி என் சைட் Family ப்ளஸ் என்னோட ஹஸ்பண்ட் சைட் Family லாம் இங்கே யூஎஸ் ட்ரிப்பு வந்திருந்தாங்க. ஸோ அப்போ வந்து எகெயின் வேகஸ் வரும்போது எக்ஸாக்டாக இதே Cosmopoliton ரெசார்ட் அண்ட் கசினோவில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ட்ரிப் வந்து லைஃப்பில் மறக்கவே முடியாது, ஃபுல் Family யோட வந்து என்ஜாய் பண்ணது. ஸோ அதை தான் இப்போ ஆத்வி கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம கீழே தாங்க இறங்கி வந்திருக்கோம். ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா எகெயின் பார்க்கறதுக்கே அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட்கான ஒரு பரப்பிடம் ஃபுல்லாகவே வந்து கசினோஸ் அண்ட் பார்க்கு மட்டுமே ஒதுக்கி வச்சிருக்காங்க. எங்கே திரும்பி பார்த்தீங்கனாலும் ஃபுல்லாகவே வந்து கசினோஸ் இருக்கனால தாங்க இங்கே Las Vegas சிட்டியை வந்து கேம்பிளிங் சிட்டி ஒரு சின் சிட்டி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ ஒருவேளை நம்ம இங்கே வந்து வின் பண்ணி ஏதாவது ஜெயிச்சிட்டோன்னா பக்கத்துலேயே வந்து கேஷியர் கவுண்டர்லாம் கூட இருக்குது பாருங்க. ஸோ இங்கே வந்து நம்ம நம்ம ஜெயிச்ச அமௌண்ட்டை வந்து வாங்கிக்கலாம். அடுத்ததான் இப்போ நம்ம நடந்து வந்துட்டே இருக்கிற இடம் தாங்க எக்ஸாக்டாக இந்த Cosmopoliton ஹோட்டலோட லாபி ஸ்பேஸ். இப்போ ஒருவேளை இந்த ஹோட்டலில் நம்ம தங்குறோன்னா இங்கே தான் வந்து நம்ம செக்இன்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த ப்ராசஸ்லாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் பில்லர்ஸ்லாம் வந்து பார்க்கவே அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும்.
Just as long as you show me, show me some ordinary love. So kiss me in the night, tell me that you're mine. Don't need much to believe. Doesn't have to be Holy, holy, when it's all
next நமக்கு டின்னர் சாப்பிட்ற டைம் வந்துருச்சுங்க. ஸோ நம்மளோட டின்னர் வந்து இன்றைக்கி ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஸ்பெஷாலிட்டி ரெஸ்டாரண்ட்டில் தான் சாப்பிட போயிட்டே இருக்கோம். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் பேர் வந்து Rain Forest Cafe அப்படின்ட்டு. எகெயின் இதுக்கும் வந்து நம்ம ஆல்ரெடி டேபிள்ஸ் எல்லாமே முன்னாடியே வந்து ரிசர்வேஷன்லாம் பண்ணி வச்சிருக்கிறது தான். ஸோ இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ அதனால தான் இங்கே வந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். எங்களுக்குமே வந்து இந்த பர்டிகுலர் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றது வந்து இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம். பேருக்கு தகுந்த மாதிரியே உள்ளே வந்து பார்த்தோன்னா ஏதோ நிஜமான ஒரு ரெயின் ஃபாரஸ்ட்குள்ளார வந்த மாதிரி தாங்க அந்த தீம் வந்து அப்படியே செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ கீழே இருக்கிறது எல்லாமே வந்து ஒரு கிஃப்ட் ஷாப் மாதிரி தான். உண்மையான ரெஸ்டாரண்ட் வந்து நம்ம மேலே ஸ்டெப்ஸ் ஏறி போகணும்.
leap of faith, it doesn't have to be holy, holy. I'm not asking for a god, just as long as you show me, show me some ordinary love. So kiss me in the night, tell me that you're mine. Don't need much to believe. Doesn't have to be holy, holy, when it's ordinary love.
இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ஒரு அனிமல் கிங்டம் தீமில் இருக்க ஒரு கான்செப்டில் இருக்கனால உங்களுக்கு கிஃப்ட் ஷாப்லேயுமே வந்து அதே தீமில் இருக்க மாதிரி தான் நிறைய ஐட்டம்ஸ் வந்து குழந்தைங்கள அட்ராக்ட் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஈவன் வந்து குழந்தைங்க குடிக்கிற வாட்டர் பாட்டில்ஸ்லாம் கூட நிறைய அழகழகாக க்யூட் க்யூட்டான அனிமல் ஷேப்லேயே வந்து வச்சுருக்காங்க.
Con cuántas poto me llevo a ese bombón y ahí de una vez. Vaya qué imaginación que tiene la chamaquita y ese flow, ese flow. Tú dime, mami, que si tú quieres nos volamos pa' Miami. Volamos.
இப்போ தான் நம்ம மேலே இருக்க ரெஸ்டாரண்ட்க்கு ஸ்டெப்ஸ் வழியாக ஏறி போயிட்டே இருக்கோம். ஸோ எங்கே பார்த்தீங்கனாலுமே அந்த ஜங்கிள் தீம் அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணி தான் வச்சுருக்காங்க. உண்மையிலேயே ஏதோ ஃபாரஸ்ட்குள்ளார போகிற ஒரு ஃபீல் தாங்க கிடைக்கிது. லைக் எங்கே திரும்பினீங்கனாலும் வந்து க்ரொக்கடைல்ஸ், அப்புறம் மேலே வந்து அனகொண்டா ஸ்னேக் அப்படின்ட்டு எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக வைல்ட் அனிமல்ஸ் தான்.
Uh, nada mía, atrévete, préndete a lo T N T. Cara diablo la bandida, pero ese culo me da fe. Tú en la lista de espera y ella en el cel. Dice que le llegue, que se me vaya otra vez. Dale pa' ver.
இந்த ரெஸ்டாரண்ட் வந்து இந்த அளவுக்கு இருக்கும்ன்ட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிலாம் வரல. பட் உண்மையிலேயே ரொம்ப அந்த இன்டீரியர்ஸ்லாம் வந்து பக்காவாக வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பேருக்கு தகுந்த மாதிரி. நம்ம பெரியவங்களுக்கே எப்படி இருக்குன்னா குழந்தைங்களுக்குலாம் கேட்கவே வேணாம். ஆத்விக்லாம் இங்கே உள்ளே வந்ததுலேருந்து செம்ம எக்ஸைட் ஆகிட்டான்.
Nos volamos pa' Miami. Yeah, yeah. Yo solo pa' ti, que todo lo que hice no gastamos esa money. Pegadita pa' que te erice.
Solea cuando hay no que
Wild animals மட்டும் இல்லாமல் ஈவன் நார்தர்ன் லைட்ஸ் எஃபெக்ட்லாம் கூட வச்சுருக்காங்க. நம்மளோட டேபிள் ஆக்சுவலாக ரெடி ஆயிடுச்சு. பட் டின்னர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதில் வாக் த்ரூ மாதிரி இந்த ரெஸ்டாரண்ட்குள்ளார நடந்து போகலான் தாங்க போயிட்டு பார்த்துட்ருக்கோம். என்னென்னா எங்கே திரும்பினீங்கனாலும் ரொம்ப இம்ப்ரெசிவாக இன்ட்ரெஸ்டிங்காக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இருட்டில் நடந்து போகிறனால டிஸ்டன்ஸ் தெரியல. நல்ல பெரிய ரெஸ்டாரண்ட் தான், நடக்க நடக்க போயிட்டே இருக்கு. உள்ள உள்ளே வந்ததுலேருந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் இந்த ரெஸ்டாரண்ட்டை சுற்றி பார்க்கறதுலேயே நமக்கு போயிடுச்சு. ஸோ ஃபைனலாக okay, we are ready for dinner, டேபிளுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டோம். ஆக்சுவலாக சர்ப்ரைஸ் என்னன்னா பார்க்கறதுக்கு மட்டும் இல்லைங்க, ஈவன் கேட்கறதுக்குலாம் கூட அந்த எஃபெக்ட்ஸ்லாம் வந்து ஒரு தண்டர் எஃபெக்ட்லாம் அப்படியே வந்து ரீக்ரியேட் பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க. பயங்கரமாக இருக்குது. இது ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்த மாதிரி இல்லை, ஏதோ ஒரு தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தான் இருக்குது.
No. Pretty Caroline, oh, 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 oh. Stone cold stunner. She was a winner, started working at the diner. Oh, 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 oh. Serves as a reminder to count your blessings, 'cause it's tally fair, tally fair. They'll put you down and leave you dead, don't make 'em scared.
இந்த அனிமல் கிங்டம் தீமில் இருக்க ரெஸ்டாரண்ட்டுக்கு உள்ளே வந்து டேபிள் பிடிச்சி உட்காந்தது ஒரு அட்வென்ச்சர் அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்களோட மென்யூ கார்டில் ஆர்டர் பண்ணுறது இன்னொரு பெரிய அட்வென்ச்சர் போல். ஏன்னா மென்யூவே வந்து நிறைய வேரியேஷன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டெய்லி ஸ்பெஷாலிட்டி மெனு இருக்குது, அதுக்கப்புறம் யூஸ்வல் மெனு இருக்குது, Kids மெனு இருக்குது, ட்ரிங்க்ஸ் மெனு அப்படின்ட்டு நிறையா கொடுத்துருக்காங்க. இதை பார்க்குறதுக்கே நமக்கு கண்டிப்பாக ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆகுது சாலிடாக தேவைப்படும். நிறைய ஐட்டம்ஸ் இருக்கனால நமக்குமே வந்து சாய்ஸஸ் நிறையா இருக்குது. ஸோ அதனால தான் கன்ஃபியூசிங்காக இருக்குது, எதை ஆர்டர் பண்ணணுன்னே ஃபஸ்ட்டு புரியல. உங்களுக்கு அப்படைசர்ஸ்லேருந்து ஆரம்பித்து sea food, soup, salad, pasta, sandwiches, burgers அப்படின்ட்டு மொத்தமாக எல்லாமே வச்சுருக்காங்க. நானும் ஆத்விக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் பேசி டிஸ்கஸ் பண்ணி ஃபைனலாக ஒரு மெனு வந்து டிசைட் பண்ணியாச்சு. ஸோ ஒவ்வொரு மெனு கார்ட்லேருந்து ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட்டாக ஆர்டர் பண்ணலாம் அப்படின்ட்டு தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
To count your blessings, 'cause it's tally fair, tally fair. They'll put you down and leave you dead, don't make 'em scared. Yeah, that's the ugly truth. How they coming for you. Yeah, yeah, let's go. It's the
Rain forest special mocktail அப்படின்ட்டு தான் இதை ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு blend of orange, strawberry, pineapple, mango அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன மாதிரியே வந்து குடிக்கும்போது எல்லா ஃப்ரூட் ஜூஸஸோட ஃப்ளேவரும் நம்மளால் டேஸ்ட் பண்ண முடியுது. ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. நம்ம ஆத்விக் மாதிரி Kids கேட்டகரியில் வர கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி புக்லெட்டே கொடுத்துட்றாங்க. வித் சம் க்ரையான்ஸ், பென்சில்ஸ் எல்லாமே எது கேட்டாலும் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதில் வந்து ஆக்டிவிட்டியும் பண்ணிக்கலாம். அந்த பேக் சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா குழந்தைங்களோட Kids மெனு இருக்குது. ஸோ ஆத்விக் வந்து ஆல்ரெடி இதில் பார்த்து வந்து அவனே பாருங்கள் சர்க்கிள் பண்ணி வச்சிருக்கான் அவன் ஆர்டர் பண்ணது எல்லாமே. ஆத்விக்கோட ஃபுட் தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. இது வந்து ஒரு பிளாட்டர் மாதிரி உங்களுக்கு டைனோசர் ஷேப்பில் வந்து சிக்கன் நக்கெட்ஸ், அதுக்கப்புறம் popcorn chicken with some fruits அது எல்லாமே கொடுத்துருக்காங்க.
You roll your eyes when you think about me. You're like a Faith isn't hard to see. You take actions to avoid.
அடுத்ததா நம்ம ஆர்டர் பண்ண பிம்னி சிக்கன் அப்படின்ட்டு வந்திருக்குங்க. இது ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்கவே. மேலே வச்சிருக்க அந்த சிக்கன் வந்து it's a fried chicken, Caribbean ஸ்டைலில் ஃப்ரைட் சிக்கன். மேலே வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஹாட் அண்ட் ஹனி சாஸ் வந்து ட்ரிசில் பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ரைட் சிக்கனுக்கு வந்து நமக்கு செப்பரேட்டாகவும் வந்து அந்த ஹாட் அண்ட் ஹனி சாஸ் வந்து டிப்ஸாகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ சிக்கனை வந்து சாஸில் வந்து டிப் பண்ணி சாப்பிடும்போது உண்மையிலேயே டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குன்னு தாங்க சொல்லுவேன்.
I will show you what it's all about. Then we can set things right. You
Extras வந்து பார்த்தோன்னா நமக்கு கொஞ்சம் சீசனல் வெஜிடபிள்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ட்ராபிக்கல் ஸ்லா, ஒரு கோல்ஸ்லா மாதிரி ஒரு ஐட்டம் கொடுத்துருக்காங்க. வித் சம் கோக்னட் கறி எல்லாமே இருக்குது. பேசிக்லி இது வந்து ஒரு பெரிய பிளாட்டர் மாதிரி தான் வந்து சர்வ் பண்ணியிருக்காங்க. டேஸ்ட் வைஸ் வந்து எனக்கு ஆர்டர் பண்ணதாக இருக்கட்டும், ப்ளஸ் ஆத்விக்கு எல்லாமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அட் the same time ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு தாங்க சொல்லுவேன். எல்லாருமே நாங்கள் பயங்கரமாக இந்த ஃபுட்டை வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம்.
And that's tonight. You think I'm just a one trick pony.
பத்தாதுக்கு இந்த டிஷ்ல பார்த்தோன்னா அந்த கிறிஸ்பி சிக்கன் கீழே வந்து ஒரு பெட் ஆஃப் ரைஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு கீ ரைஸ் ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ஒரு டேஸ்ட் தான் வந்துச்சு. ஸோ பேசிக்லி நமக்கு எந்த ஒரு டிஷ்ஷாக இருந்தாலுமே ரைஸோட சர்வ் பண்ணாலே நமக்கு சாப்பிடும்போது செம்ம சாட்டிஸ்ஃபைடாக ஆயிரும். ஸோ இந்த டிஷ்ஷும் அப்படி தான். ஃபைனலாக டிசர்ட்ஸ்க்கு ஆத்விக் வந்து ஒரு சாக்லேட் சாண்ட்விச் ஐஸ்கிரீம் தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கான். நாங்கள் பெரியவங்க எதுவும் தனியாக டெசர்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ணல. ஏன்னா ஃபுடே வந்து ரொம்ப ஹெவியாக போயிடுச்சு. சுத்தமாக வந்து வயிற்றுல இடமே இல்லை. இங்கே குவான்டிட்டி வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம நினைக்கிறதோட நிறையா தான் வந்து கொடுக்குறாங்க. செமையாக சூப்பராக வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க நம்மளோட டின்னரை. இப்போ கீழே தான் இறங்கி வந்துட்டே இருக்கோம். கீழே தான் இவங்களோட கிஃப்ட் ஷாப் கூட இருக்குது. ஸோ மேலே என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் சாப்பிட்ட பில் வந்து போய் கீழே காமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது அப்படின்னாங்க. ஸோ அதனால தான் இப்போ கீழே வந்து கொடுத்துருக்கோம். என்னென்னா வந்து ஒரு சொவீனியர் கப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு கிளாஸ் கப்பில் வந்து உங்களுக்கு Rain Forest Cafe அப்படின்ட்டு பிரிண்ட் ஆன மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பேசிக்லி இது வந்து ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு புது கான்செப்டாக தான் இருக்குது. ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு டின்னர் வந்து சாப்பிட்டோன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ரீயான ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறாங்க. டின்னர்லாம் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்ததாக இப்போ லாஸ் வேகஸில் இருக்க டவுன் டவுனுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ எதுக்கு அப்படின்னா வேகஸோட one of the most attractive ஸ்பாட்டுக்கு தான் இப்போ வந்திருக்கோம்னு கூட சொல்லலாம். இந்த இடத்துக்கு பேரே வந்து பார்த்தீங்கன்னா த ஃப்ரெமான் ஸ்ட்ரீட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ட்டு. ஸோ இது அந்த பேருக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்துல வந்து நீங்கள் நடந்து பார்த்தீங்கன்னா தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு நிஜமாவே ஃபீல் ஆகும். பயங்கர ஒரு வைபாக இருக்கும். மக்கள் எல்லாம் செம்மையாக ஒரு பார்ட்டி ஃபீலில் எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு எக்கச்சக்கமாக ஷோஸ் போயிட்டு செம்ம லைவ்லி அண்ட் ஹாப்பனிங்காக இருக்கும் இந்த இடம். இது ஆக்சுவலாக சொல்லணும்னா இது வந்து ஒரு மால் மாதிரி ஒரு கான்செப்ட் தான். இது வந்து ஒரு ஓப்பன் மால், நீங்கள் நடந்தே போய் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அதனால தான் இதை வந்து பெடஸ்ட்ரியன் மால் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நிறைய மக்கள் வந்து இந்த பர்டிகுலர் ஸ்பாட்டுக்கு வந்து விசிட் பண்ணுவாங்க. ரீசன் வந்து பார்த்தோன்னா, நீங்கள் அப்படியே நடந்து போக போகவே வந்து சைடில் வந்து நிறைய live shows, dance, music, concerts அப்படின்ட்டு போயிட்டே இருக்கும். அண்ட் முக்கியமாக இது எல்லாமே வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் அப்படியே பார்த்துட்டு நடந்து போய்கிட்டே இருக்கலாம்.
Around completely, give me one more paradox to grace. Be still and run the race. Be still and run the race. Good time to beat it. I'll take anything that you got.
And இன்னொரு முக்கியமான ஒரு ஹைலைட் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ஃபுல்லாக அந்த லைட்டிங்ஸ் தாங்க. ஓ my God, என்னன்னு சொல்கிறது, உங்களுக்கு மில்லியன் கணக்கான லைட்டிங்ஸ் வந்து ஃப்ளாஷ் ஆகிட்டே இருக்கும். ஸோ பார்க்கவே வந்து ஒரு பார்ட்டி டவுன் எஃபெக்ட் வந்து டெஃபினட்டாக உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியும் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா. ப்ளஸ் வந்து நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டனல் மாதிரி வந்து ஒரு ஸ்க்ரீன் பாருங்கள், ஃபுல்லாக வந்து எல்இடி ஸ்க்ரீன் தான். உங்களுக்கு எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து மேலே வந்து லைட்டிங்ஸ் வந்து போயிட்டே இருக்கும்.
헤어날 수 없죠. 단념해요 해요. There's no turning back. 거품처럼 사라져버린 달콤한 거짓이라 해도 눈 감으면 진실이 돼요. 그저 그거면 돼요.
நம்ம மேலே இருக்க அந்த எல்இடி டிஸ்பிளே டனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் பிளாக்ஸ் ஆஃப் the ஸ்ட்ரீட்டை வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி கண்டினியூஸாக வந்து போயிட்டே இருக்கும். நீங்கள் நடந்து போக போகவே வந்து மேலே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்டு நடந்து போகலாம். ஸோ அதனால தான் இந்த இடத்துக்கு பேரே வந்து ஃப்ரெமாண்ட் ஸ்ட்ரீட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நிஜமாக நம்மளால் ஃபீல் பண்ண முடியும்.
드러내요. 단 열린 결말 감당해야 해요. There's no turning back. 거품처럼 사라져버린 달콤한 거짓이라 해도 눈 감으면 진실이 돼요. 그저 그거면 돼요.
Ah, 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 yeah, yeah.
இங்க வேகஸ் சிட்டிய பொறுத்தவரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா, ஒரு Family யா வந்து வந்திருக்கோம். ஸோ அதையும் தாண்டி வந்து கப்புல்ஸா வந்தாலும் சரி, இல்ல ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், இல்ல ஒரு பேச்சுலர்ஸ் பார்ட்டி செலிப்ரேட் பண்ற மாதிரி, ஸோ எந்த காம்பினேஷன்ல நீங்க வந்தீங்கனாலும் உங்களுக்கு வேகஸ் வந்து டிசப்பாயிண்ட் பண்ணவே பண்ணாது. எல்லா ஏஜ் கேட்டகரீஸ்க்கும், எல்லா வெரைட்டீஸ் ஆஃப் மக்களுக்குமே வந்து சாட்டிஸ்ஃபை பண்ற மாரி எக்கச்சக்கமான ஃபன் அண்ட் என்டர்டெயின்மென்ட் வந்து த்ரூ அவுட் the city வந்து உங்களுக்கு அதுவும் day and night twenty four hours வந்து போயிட்டே தான் இருக்கும். அதே மாரி இந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபேமஸான மூவி ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ நெறைய மூவிஸ்ல இந்த இடத்துலலாம் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. அதுவும் முக்கியமா நெறைய சாங்ஸ்ல நோட்டீஸ் பண்ணீங்கன்னா இந்த இடம்லாம் வரும்.
Driving on it down, C Z on my. Get a little grip of my yeah. Get a little grip of my ooh. I'm shining without you, so bright, baby, so bright. Focus on me, focus on me, focus on me, focus on me. Eh, eh, eh.
எங்க திரும்புனீங்கனாலும் சுத்தி வந்து ஃபுல்லா லைட்டிங்ஸ் அப்புறம் எல்இடி டிஸ்ப்ளேஸ் எல்லாம் ஓடிட்டே இருக்கனால, இந்த இடத்துக்கு வந்து மேக்ஸிமம் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி நைட் டைம்ல தான் வரும். அதுவும் லேட் நைட் வந்து இன்னும் கூட்டம் அதிகமா தான் ஆகும். அதாவது ஆஃப்டர் டென் பிஎம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, எக்கச்சக்கமா கிரவுட் ஆகும். ஸோ இப்பவே பார்த்தீங்கன்னா, நமக்கு டைம் வந்து ஒரு லெவன் தேர்ட்டி கிட்ட ஆகுது. ஸோ இன்னும் போக போக கூட்டம் ஏறிட்டு தான் போகும் இந்த இடத்துல. இங்க இருக்க அந்த ஹெவி சவுண்ட் பிளஸ் அந்த நியான் லைட்ஸ் அண்ட் மக்கள் எங்க பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு ஹாய், ஹலோன்னு கிரீட் பண்ணிட்டு ஒரு செம வைப்ல இருப்பாங்க. நமக்குமே வந்து இங்க வந்து நடக்கவே தோணாது. இந்த இடத்துக்கு வந்தோம்னா அப்படியே லைட்டா டான்ஸ் ஆட ஆட்டோமேட்டிக்கா நமக்கு கால் வந்துரும். அதுவும் முக்கியமா வந்து Kids லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இங்க வந்தா பயங்கரமா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சுருவாங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு அந்த ஃபுல்லா எல்இடி டிஸ்ப்ளேஸ் ஓடிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ ஜஸ்ட் ஒரு இடத்துல நின்னு பார்த்தாலே போதும். பார்த்துட்டே இருக்கலாம். இன்ஃபாக்ட் நமக்கு டைம் எப்படி போகுதுன்னே தெரியாது.
Baby, so bright. Focus on me, focus on me.
இந்த ஃபுல் ஃப்ரெமாண்ட் ஸ்ட்ரீட்ட சுத்தி வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான ஈட்டரீஸ், ரெஸ்டாரண்ட்ஸ், அதுக்கப்புறம் கிஃப்ட் ஷாப்ஸ் அண்ட் ஷாப்பிங்க்கான நெறைய இடங்கள் இருக்கு. நம்ம வந்து இப்போ ஒரு கிஃப்ட் ஷாப்குள்ளார தான் ரேண்டமா நுழைஞ்சிருக்கோம். அ மெயினா வந்து ஆத்விக் ஏதோ அவன் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஏதோ வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தான். குட்டி குட்டியா ஏதோ கீ செயின் மாதிரி அப்படின்ட்டு. சரி நீ போய் பாருன்னு சொல்லியாச்சு. அ இந்த சைடு வந்து இருக்க எல்லா ப்ராடக்ட்ஸுமே பார்த்தோம்னா, அவ்ளோ கலர்ஃபுல்லா, பியூட்டிஃபுல்லா லைக் எத வாங்குறதுன்னு தான் தெரியல. யூசுவலா என்ன ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் போனாலுமே மெமரபிள்ஸா கண்டிப்பா ஏதாவது நம்ம வாங்குவோம். பட் இன்னைக்கு என்னன்னா வந்து ஆல்ரெடி நம்ம இது நாலாவது தடவ வேகஸ் வந்திருக்கோம். ஸோ ஒவ்வொரு முறை வரும்போதும் ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு போய் வாங்கிட்டு போய் நெறைய வீட்ல சேர்த்தாச்சு. அதனால இந்த தடவ உண்மையிலேயே ஏதாவது டிஃப்ரெண்ட்டா இருந்தா வாங்கலாம். இல்லன்னா தேவையில்லாம எதையும் வாங்க வேணாம் அப்படின்ட்டு தான் அப்படியே பார்த்துட்டு இருக்கேன். ஆத்விக்கு தேவையானது எல்லாமே வாங்கியாச்சுங்க. இப்ப எக்ஸாக்ட்டா டைம் வந்து ஒரு மணி ராத்திரி ஆகுது. ஆனா இங்க இருக்க கூட்டத்த பார்த்தீங்கன்னா, குறைஞ்ச பாடே இல்ல. ஆக்சுவலா கூட்டம் இன்னும் டைம் ஆக ஆக அதிகமான மாரி தான் இருக்கு எனக்கு. ஈவினிங்ல இருந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நடந்துட்டே மட்டும் தாங்க இருக்கோம். இங்க இருக்க வரைக்கும் நமக்கு தெரியாது. ரூமுக்கு போனா தான் கால் வலியே நம்மளால சென்ஸ் பண்ண முடியும்.
ஸோ அடுத்தது வந்து நாங்கள் ரூமுக்கு கிளம்புறதுக்கு கேப் தான் புக் பண்ணியாச்சு. இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.
Get the best of me. Caught you smiling, that's for sure. Funny how you had the best of